அன்பு நேயர்களே, நாம் ராஜபக்ச ரெஜிமெண்டின் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தின் வல்லாதிக்கத்தின் ஊழல்களை அரங்கேற்றும் முகமாக எமக்கு கிடைக்கப்பட்ட பண்டோரா தகவலின் அடிப்படையில் நாம் பல தகவல்களை வழங்கி வருகின்றோம். பார்ட் 4 ஆரம்பித்து இன்று காலை நாங்கள் உங்களுக்கு 5க்குள் வருகின்றோம். பார்ட் 5க்குள் ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் அனாமதேய வெளிநாட்டு கட்டளைகள் மற்றும் செல் நிறுவனங்களில் மில்லியன் கணக்கான டாலர்களை பதுக்கி வைத்திருப்பதாக வெளியான தகவலுக்கு பதிலளித்த அப்போதைய இலங்கை வனவிலங்கு மற்றும் வன பாதுகாப்பு துறையின் இராஜாங்க அமைச்சர் சி.பி. ரெட்நாயக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் மக்கள் மீது குற்றம் சாட்டினார். இப்ப நீங்க உங்களோட இஷ்டப்படி ஊழலை பண்ணிக்கிட்டு தமிழ் குழுக்கள் மேல உங்களோட குற்றச்சாட்டை சொல்றாங்க. இலங்கையின் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் பண்டோரா ஆவணங்களில் வெளியான கசிவுகளில் பெயரிடப்பட்டுள்ளார். இது அவருக்கு 2 நிறுவனங்களை வெளிநாட்டு வரி புகலிடத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துகிறது. வரி செலுத்தும் நாடுகளில் உள்ள வெளிநாட்டு நிறுவனங்களை பயன்படுத்துவதற்கும் உலகம் முழுவதும் சொத்துக்களை வைத்திருப்பதற்கும் உலகளாவிய போக்கின் ஒரு பகுதியாக முக்கிய பொது அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலங்களை குற்றம் சாட்டிய தொடர்ச்சியான கசிந்த ஆவணங்கள் Pandora Papers ஆகும். சர்வதேச புலனாய்வு பத்திரிகைகளின் கூட்டமைப்பு ICIJ நடத்திய புரட்சிகரமான அறிக்கை ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் அனாமதேய வெளிநாட்டு அறக்கட்டளைகள் மற்றும் செல் நிறுவனங்களில் மில்லியன் கணக்கான டொலர்களை எவ்வாறு பதுக்கி வைத்தனர் என்பதை பண்டோரா பேப்பர்ஸில் வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆயுத மோதலின் போது நிருபமா ராஜபக்சவும் அவரது கணவர் திருக்குமார் நடேசனும் உலகெங்கிலும் உள்ள ஆடம்பர சொத்துக்கள், வெளிநாட்டு அறக்கட்டளைகள் மற்றும் ஆடம்பரமான கலை படைப்புகளில் முதலீடு செய்வதன் மூலம் மில்லியன் கணக்கான பணத்தை சட்ட அமலாக்கத்திடமிருந்து மறைத்ததை இந்த ஆவணங்கள் வெளிப்படுத்தியுள்ளது. முன்னாள் துணை அமைச்சரான நிருபமா ராஜபக்ச பத்திரிகையாளருக்கு வழங்கிய பேட்டியில் தாங்கள் நேர்மையானவர்கள், ஆண்களை விட சிறந்த குணங்களை கொண்டவர்கள், கொள்ளையடிக்கும் குணம், லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு ஆளாதவர் என்று சொல்லி ஒரு நாட்டில் ஒரு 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 புது கதையை உருவாக்கி இருந்தார் என்றும் பண்டோரா பேப்பர் அழகாக தெளிவாக சொல்லுகின்றது. ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் அனாமதேய வெளிநாட்டு அறக்கட்டளைகள் மற்றும் செல் நிறுவனங்களை பதுக்கி வைத்துள்ள விடயம் வெளிவந்தாலும் அதை புலனாய்வு செய்வதற்கான எந்த ஒரு நகர்வுகளும் இலங்கைக்குள் செய்யப்படவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. Pandora Papers கோப்பு கசிவில் பெரிய அளவிலான பண வைப்புகளை பராமரித்தல் உள்ளிட்ட பல சந்தேகத்துக்கிடமான பரிவர்த்தனைகள் தொடர்பாக நிருபமா ராஜபக்ச மற்றும் அவரது கணவர் திருக்குமார் நடேசன் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்தால் அறிக்கையை ஒப்படைப்பு தொடர்பாக காரணமின்றி காலதாமதமாகி வந்தது. அதாவது அவங்க எந்த வழக்கும் இந்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அது யார் செய்யறது? Pandora Papers கசிவில் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஆணையத்திடம் புகார் அளித்த அப்போது ஒரு வழக்கறிஞர் ஒருங்கிணைப்பாளர் என்ற போர்வையில் சேனக பெரேரா சண்டே மார்னிங் பிசினஸிடம் பேசுகையில், அந்த அறிக்கை கடந்த ஆண்டு நவம்பரில் வரவிருந்தது, ஆனால் விசாரணை செயல்முறையுடன் தொடர்புடைய தாமதங்கள் காரணமாக தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்டது என்று அவர் கூறியிருந்தார். இது ஒரு பெரிய பிரச்சனை என்றும் இவ்வளவு பெரிய தொகையை உள்ளடக்கிய இவ்வளவு பெரிய ஊழல் வழக்கில் விசாரணை செயல்முறைக்கு முன்னுரிமை அளித்து விரைவுபடுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஏனெனில் நீதி தாமதமானது, நீதி மறுக்கப்பட்டது என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். நீதித்துறை அமைச்சர் டாக்டர் விஜயதாச ராஜபக்சே, முன்னாள் நீதி அமைச்சர், ஜனாதிபதியிடம் அறிக்கையை ஒப்படைப்பதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதற்கான காரணங்களை அடையாளம் காண அவர்களை தொடர்பு கொண்ட போது தாமதத்துக்கான காரணங்கள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் மறுத்துள்ளார். யாரு? விஜயதாச ராஜபக்சே. விசாரணையின் தற்போதைய அப்போதைய இப்ப நமக்கு தற்போதைய வந்தாலும் அப்போதைய நிலை குறித்து எந்த தகவலும் இல்லை என்றும் அவர் மறுத்தார். கடந்த ஆண்டு அக்டோபரில் சர்வதேச புலனாய்வு பத்திரிகையாளர் கூட்டமைப்பு ICIJ நடத்திய Pandora Papers கோப்பு கசிவில் நடத்தப்பட்ட இலங்கையர்கள் குறித்து விசாரணையை தொடங்கவும் பின்னர் ஒரு மாதத்திற்குள் அறிக்கையை சமர்ப்பிக்கவும் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு அவர் வலியுறுத்தி இருந்தார். நிருபமா ராஜபக்ச, ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச, அதாவது கோட்டையர் காலத்தில் பிரதமர் இருக்கார்ல அந்த வகையிலே, மற்றும் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச ஆகியோரின் மருமகள் மற்றும் அவரது கணவர் திருக்குமார் நடேசன் ஆகியோரின் பெயர்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. 5 பேர். அதைத் தொடர்ந்து 2021 நவம்பரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஜனாதிபதி இடைக்கால அறிக்கை கொண்டு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதில் திருக்குமார் நடேசனின் வங்கி கணக்கு விவரங்கள் அடங்கிய அறிக்கைகளை சமர்ப்பிக்க பல்வேறு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் இந்த விவரங்கள் பெறப்பட்டு வருவதாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அப்போதைய இயக்குனர் ஜெனரல் டைரக்டர் ஜெனரல் கனிஷ்க விஜயரத்ன தெரிவித்திருந்தார். இருப்பினும் அறிக்கையை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டதற்கான காரணங்கள் ஒன்றோ Pandora Papers விசாரணையை முடிக்க தேவையான முக்கியமான தகவல்கள் வங்கி உட்பட சில உள்ளூர் நிறுவனங்களால் வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அதாவது ஒரு வழக்கு கொண்டு வராலும் அந்த காசு எங்கிருந்து போனெல்லாம் சொல்றதுக்குரிய ஆதாரங்கள் சில வங்கியில இருக்குது. பிளாக் மணி போனாலும் சில ஆதாரங்கள் இருக்கு, அதை அவங்க கொடுக்க விரும்பல. முன்னாள் செயலாளர், அதாவது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் முன்னாள் செயலாளர் அப்சரா ஹோல்ட்ரா மார்க், இல்லை அது இல்லை, ஆமா, இவன் முன்னாள் செயலாளர் அப்சரா ஹாலுடா மார்க் 2022 ஆணையத்தால் அந்த நிறுவனங்களுக்கு நினைவூட்டு ரிமைண்டர் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் சட்டபூர்வ வழிமுறைகள் மூலம் அந்த தகவல்களை பெறுவதற்கு முன்பு தேவையான தகவல்களை வழங்க குறைந்தது 3 வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். நீதிமன்றங்கள் மூலம் அத்தகைய தகவல்கள் நாங்கள் கோர முடியும் என்றாலும் சட்ட நடவடிக்கைகள் மூலம் அதை பெறுவதற்கு முன்பு தகவல்களை வழங்க அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்களில் சிலரின் மறைக்கப்பட்ட சொத்துக்கள் கடந்த இலையுதிர் காலத்தில் சர்வதேச புலனாய்வு பத்திரிகையாளர்களின் கூட்டமைப்பு தலைமையிலான வெளிநாட்டு நிதி குறித்த உலகளாவிய விசாரணையான பண்டோரா பேப்பர்ஸில் வெளியிடப்பட்டன. ஆளும் குடும்பத்தின் வாரிசான நிருபமா ராஜபக்சவும் அவரது கணவர் தொழிலதிபர் திருக்குமார் நடேசனும் ரகசிய செல் நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டைகளை பயன்படுத்தி 18 மில்லியன் டாலர்களுக்கு மேல் வரி புகலிடங்களை குவித்ததையும் லண்டன் மற்றும் சிட்னியில் கலை படைப்புடன் மற்றும் ஆடம்பர சொத்துக்களை சொந்தமாக வைத்திருந்ததாகவும் ஆவணங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. 14 வெளிநாட்டு சேவை வழங்குநர்களிடமிருந்து 14, அதாவது துபாயிலிருந்து 14 வெளிநாட்டு நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், 14 வெளிநாட்டு சேவை வழங்குநரிடமிருந்து கசிந்த பண்டோரா ஆவணங்கள் இந்த ஜோடிக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் துபாயில் UAE ரகசிய உரிமை உறவுகள் இருப்பதை காட்டுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. 11.9 மில்லியன் ரகசிய கோப்புகளின் கசிவில் பயன்பாட்டு பில்கள், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் குடியுரிமை அடையாள அட்டை மற்றும் 2019ஆம் ஆண்டின் நிலவரப்படி நடேசனும் தம்பதியினரின் 2 குழந்தைகளும் துபாயில் வசிப்பவர்கள் என்பதை காட்டும் பிற பதிவுகள் அடங்கும் ஆவணங்கள் அவர்களை ஒரு ஆடம்பர குடியிருப்பு வானளாவிய கட்டிடத்தில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்போடு இணைந்திருக்கின்றன என்றும் Pandora Papers ஆதாரபூர்வமாக நிரூபித்திருந்தது. ஆனால் அந்த சொத்து குடும்பத்திற்கு சொந்தமானதா என்பதை கூற முடியவில்லையா. இன்னும் ஒரு பினாமி இருப்பாங்க அதுக்கு மேலே. 2016ஆம் ஆண்டு துபாயைச் சேர்ந்த நீலகீல் வர்த்தகரின் மேலாளராக கோப்புகளில் அடையாளம் காணப்பட்ட நடேசன் தனது செல் நிறுவனங்களில் ஒன்றுக்கு வங்கி கணக்கை திறப்பதற்கான விண்ணப்பத்தில் மற்றொரு துபாய் முகவரியை தனது வசிப்பிடமாக பட்டியலிட்டுள்ளார். ஆக துபாயில கூட இவங்களுக்கு 10-15 இடங்களில் 10-15 கம்பெனிகள் இயங்கி வருகின்றது.
கோதபய ராஜபக்ச மற்றும் அவரது சகோதரர் மஹிந்த ராஜபக்ச இருவருக்கும் நிருபமா ராஜபக்ச தொடர்புடையவர். அவர்கள் பல ஆண்டுகளாக ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்ட உயர் பதவிகளை பரிமாறிக்கொண்டனர். சமீபத்தில் வரை இருவரும் பொருளாதார நெருக்கடியின் மத்தியில் பதவி விலக வேண்டிய கட்டாய நிலைப்பாடு வந்தாலும் இவர்களின் நிதி நிலைமை அப்படி இருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. கடந்த அக்டோபரில் Pandora Papers தம்பதியினரின் வெளிநாட்டு சொத்துக்கள் பற்றிய தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து ஜனாதிபதி ராஜபக்சே தனது அரசாங்கம் இந்த விஷயத்தை ஆராயும் என்று அறிவித்தார். மருமகளை பற்றி ஆராயப்படுறான், நாங்க நம்பிட்டோம். மேலும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் விசாரணையை தொடங்கியது. ஆனால் நடேசன் மற்றும் நிருபமா ராஜபக்சவின் கணக்குகள் பற்றிய தகவல்களை வழங்குவதில் வங்கிகள் தாமதம் செய்வதாக இலங்கை ஊடகத்தில் அப்போதைக்கு தெரிவிக்கப்பட்டது. வழக்கேற்றப்பட்டாலும் வங்கியில் எந்த தகவலையும் கொடுக்கலை. இதற்கிடையில் அவர் ஒரு முறையாவது துபாய்க்கு சென்றுள்ளார் என்று இலங்கை செய்தித்தாள் வெளியிட்ட போதிலும் எமிரேட்ஸில் இருக்கும் அவர்களின் மகனும் தனது இன்ஸ்டாகிராமில் சேனலில் வெளியிட்ட செல்ஃபிகளில் வளைகுடாவில் தனது ஆடம்பரமான வாழ்க்கை முறையை அடிக்கடி வெளிப்படுத்தி இருக்கிறார். போட்டோ பிடிச்சி இன்ஸ்டாகிராமில் அடிச்சு அடிச்சு போடுற அவங்களோட லக்ஸரி லைஃபே. ஒரு வலைப்பதிவில் எடுக்கப்பட்ட படங்கள் துபாயின் இரவு வானலையின் பின்னணியில் ஒரு இளைஞன் கூரையில் உணவருந்துவதை காட்டுகின்றன. மின்னஞ்சல் மற்றும் இன்ஸ்டாகிராமில் வழியாக அனுப்பப்பட்ட கருத்துக்களை ICIJ இன் கோரிக்கைக்கு நிருபமா ராஜபக்ச நடேசன் மற்றும் அவர்களது மகன் பதிலளிக்கவில்லை. உடனே அவங்க ரிப்ளை கேட்டுக்கிறாங்க. சக்தி வாய்ந்த நாடு கடத்தப்பட்டவர்களுக்கு அதிகரித்து வரும் மறைவிடமாகும் துபாய் என்பது. நாம துபாயை பத்தி சொல்ல போனால் இப்ப நவாஸ் ஷரீஃபும் அங்கதான் போயிருந்தார் ஆரம்பத்திலே, பாகிஸ்தான் அதிபர். ஆக இந்த துபாயிர ஃப்ரீஷோன், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதுங்குமிடமாக மாறிவிட்டது. அடுத்து பாதுகாப்புக்கும் நல்ல ஒரு, மற்ற ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாம் இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனா துபாயில் அப்படி இல்லையே, யாரும் எதுவும் பண்ணல அளவுக்கு அங்க பாதுகாப்பு பந்தோபஸ்து நல்ல ஒரு கள்ளக்கடத்தல்காரருக்கு ஒளிஞ்சு வாழ்வார்களுக்கு ஒரு புகலிடமாக பார்க்கப்படுகின்றது. சமீபத்திய ஆண்டுகளில் சர்வதேச சமூகத்தின் அழுத்தத்தின் கீழ் பிற வெளிநாட்டு அதிகார வரம்புகள் கூடுதல் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்திய பின்னர் தங்கள் செல்வத்தை மறைக்க பாதுகாப்பான புகலிடத்தை தேடும் தன்னலை குழுக்கள் மற்றும் குற்றவாளிகளுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒரு பிரபலமான இடமாக மாறியுள்ளது. இப்போதும் அப்போதும் இப்ப இந்த பாகிஸ்தான் உள்ள தாவூத் இப்ராஹிம் அவன் கூட அங்க துபாயில பெரிய ஒரு இந்தியாவுக்கு பெரிய அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டு இருந்தான் பாய். Pandora Papers விசாரணையின் ஒரு பகுதியாக 7 ஷேக் ராஜ்யங்களின் கூட்டமைப்பு தங்கள் உண்மையான உரிமையாளர்களின் அடையாளங்களை மறைக்கும் ஷெல் நிறுவனங்களையும் அவர்கள் ஒளிந்து கொள்ள இன்னும் நிழல்களை வழங்கும் டசன் கணக்கான உள் சுதந்திர வர்த்தக மண்டலங்களையும் ஊழல் எதிர்ப்பு ஆதரவாளர்கள் கேள்வி கேட்காத தீமை பார்க்காத அணுகுமுறை என்று அழைக்கும் ஒரு ஒழுங்குமுறை அமைப்பையும் எவ்வாறு வழங்குகிறது என்பதை ICIJ ஆவணப்படுத்தியது. தங்க கடத்தல், ஆயுத கடத்தல் மற்றும் பிற குற்றங்களின் தொடர்புடையவர்களின் பணத்தை கையாளுவதில் துபாயில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். துபாயின் ரியல் எஸ்டேட் சந்தையில் சுமார் 27% வெளிநாட்டினருக்கு சொந்தமானது என்று ஒரு சிந்தனை குழுவான யூரோப்பியன் யூனியன் வரி ஆய்வகத்தின் ஆய்வாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். இதில் மோதல் நிறைந்த நாடுகள் மற்றும் சர்வாதிகார ஆட்சியின் கீழ் உள்ள நாடுகளைச் சேர்ந்த தனிநபர்கள் உள்ளனர். நல்லா வழங்கிக் கொள்ளுங்க. யுத்த நாடும் அதாவது சர்வாதிகார ஆட்சி. அப்ப இலங்கைக்குள் எது நடந்துச்சு? யுத்தம் தலைவிரித்தாடிய போதெல்லாம் இவங்க பினாமி, அதாவது சரியாக சொல்ல போனால் மஹிந்த கம்பெனியின் ஒரு பினாமி நிருபமமும் இந்த நடேசனும் பாவிகளா. 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி குறைந்தது 408 இலங்கையர்கள் துபாயில் 590 சொத்துக்களை வைத்திருந்தனர். இது நிறைய இவன்ல பினாமி தான், பினாமி. அதான் அவருடைய செக்யூரிட்டி கார்டு மாதிரி கூட பேர்லயுமே இருந்திருக்கும். இதன் மதிப்பு மொத்தம் $205 மில்லியன் என மதிப்புள்ளதாக ரகசிய சொத்து தரவுகளின் அடிப்படையில் ஆய்வகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. மார்ச் மாதத்தில், அப்போது 2020 மார்ச் மாதத்தில் உலகின் முக்கிய பண மோசடி தடுப்பு கண்காணிப்பு அமைப்பு கூடுதல் கண்காணிப்பு தேவைப்படும் நாடுகளின் சாம்பல் பட்டியலில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸை வைத்தது. அதிக ஆபத்துள்ள பண மோசடி அச்சுறுத்தல்களை தொடரவும் பயனுள்ள பண மோசடி விசாரணைகள் மற்றும் வழக்குகளில் நிலையான அதிகரிப்பை நிரூபிக்கவும் நாடு அதன் திறனை வலுப்படுத்த வேண்டும் என்றும் பாரிசை தலைமையாக கொண்ட நிதி நிறுவன அமைப்பொன்று அழகாக சொல்லி இருக்கின்றது. 2015 முதல் 2019 இடையில் ராஜபக்சவின் ஆட்சியை சுருக்கமாக மாற்றிய முந்தைய இலங்கை நிர்வாகங்களுக்காக பணிபுரியும் புலனாய்வாளர்கள், ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கூட்டாளிகள் துபாய் வங்கிகளில் கணக்குகளில் மில்லியன் டாலர்களை பதுக்கி வைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இலங்கை ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ச மற்றும் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச ஆகியோரின் இரண்டு உறவினர்களின் பெயர்கள் பண்டோரா பேப்பர்ஸில் இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு நிதி நிறுவனங்கள் தொடர்பான ஆவணங்கள் குறித்து உலகளாவிய ரீதியில் பெரும் இஷ்யூவாக அன்று மாறியது. அப்போது இலங்கை ஜனாதிபதி மற்றும் பிரதமர் இருவரின் உறவினரான நிருபமா ராஜபக்ச மற்றும் அவரது கணவர் திருக்குமார் நடேசன் ஆகியோர் சர்வதேச புலனாய்வு பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு ICIJ, BBC, Washington Post, Guardian, Germany மற்றும் பிறவற்றுடன் இணைந்து விசாரித்த பண்டோரா ஆவணங்கள் மூலமாகத்தான் இது நிரூபிக்கப்பட்டிருந்தது. ஆக இவங்களை விட்டு வைக்கல, இவங்களை உலகத்தின் எல்லா நாடுகளும் மனித உரிமை அமைப்புகளும் இவங்களை போட்டி போட்டு கொண்டு போல பண்ணுச்சு.
அந்த வகையில இவங்களோட WRD NDR என்று சொல்லுவாங்க கார்டியன் பக்கம் எல்லாம் அவங்க தான் மிக கூடுதலாக இந்த இவங்களோட ஊழலை அரங்கேற்றி கொண்டு வராங்க. நாம் 5இல் நிறைய விடயங்கள் சொல்லிக்கின்றோம். மீண்டும் நாங்கள் இன்று மாலையும் 6இல் சந்திப்போம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.